அல்லாஹ்விற்கு செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ்வுடைய அடியானுக்கு செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இன்று பலர் முதல் விஷயத்தில் உறுதியாக இருப்பார்கள், இரண்டாவது விஷயத்தை கோட்டை விட்டு விடுவார்கள். அடியானுக்கு செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஒரு அடியானை பற்றி புறம் பேசினாயா, ஒரு அடியானை பற்றி கோல் சொன்னாயா, ஒரு அடியானை பற்றி அவதூறு அளித்தாயா, ஒரு அடியானுடைய உள்ளம் காயம்படும்படியாக நடந்து கொண்டாயா, அவனுடைய சொத்துக்களை சூறையாடினாயா, இந்த பாவம் எவ்வளவு இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கவே மாட்டான், மன்னிக்கவே மாட்டான். அல்லாஹ்வுக்கு உரிமை இல்லை. எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உரிமையை அவன் அடியானுக்கு கொடுத்து விட்டான். நீ மன்னி, நான் மன்னிக்கிறேன். நீ இந்த மன்னிப்பை கொடு, நான் இவனை மன்னிக்கிறேன். நீ மன்னிக்காமல் இந்த அடியானை நான் மன்னிக்க மாட்டேன். இங்கு இருக்கக்கூடிய நாவுகளில் யாராவது இந்த பாவங்களிலிருந்து விலகிய நாவுகளா? எத்துணை பேருடைய உள்ளங்களை காயப்படுத்தி இருப்போம். ரமதானிலே யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று முழுமையான தௌபாவை அல்லாஹ்விடத்திலே பெற்றுவிட்டு அடியார்களிடத்திலே பெறவில்லை என்றால் எங்கே செல்வீர்கள் நாளை மறுமையில்? நீங்கள் செய்த ரமதானுடைய கூலிகளையும் ஹஜ்ஜுடைய கூலிகளையும் தொழுகையுடைய கூலிகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறுத்து நீங்கள் செய்த பாவங்களுக்காக அவர்களுக்கு பகிர்ந்தளித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகள் இல்லாத பொழுது எங்கே அனுப்புவான்? இதற்கும் தௌபா செய்யுங்கள். தனிப்பட்ட முறையில் அணுகுங்கள். நீங்கள் யாருடைய உள்ளங்களை, யாருடைய சொத்துக்களை, யாருடைய உரிமைகளை பறித்திருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அணுகிய அல்லாஹ், அல்லாஹ்விற்காக உன்னிடத்திலே மன்னிப்பை தேடுகிறேன் என்று மன்னித்து விடு என்று கேளுங்கள். அவன் மன்னிப்பான். மன்னிக்காமல் உறுதி கொடுக்கிறான் என்றால் அல்லாஹ்விடத்திலே முறையிடுங்கள். யா அல்லாஹ், இவன் மன்னிக்க மாட்டேன் என்கிறான் என்னை, இவனுடைய உள்ளத்தை மாற்றி என்னை மன்னிக்கவே யா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை அறிந்தவன். அல்லாஹ் அவனை மன்னிக்க வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அவனுடைய உள்ளத்தை புரட்டுவதற்கு அல்லாஹ்விற்கு நேரங்கள் தேவையில்லை, நிமிடங்கள் தேவையில்லை. குன் ஃபயகூன்.